இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு வீடியோ கிடையாது. ஏன்னா இல்லை எங்கள் சேனலில் என்ன பண்ணுறது, நாங்கள் இருக்கவா போகவா, நீங்களே சொல்லுங்கள். நாங்கள் சேனல்லையே இருக்கவா, இந்த சேனல் நடத்தவா இல்லை நடத்த வேண்டாமா, அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஓசன் வியூஸ் வரலைன்னா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் என்ன பண்ணுறது? சும்மா தேவையில்லாமல் எதுக்கு வீடியோ போடணும்? பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வரலைன்னா பரவாயில்ல, சரி ரெண்டு வீடியோவுக்கு வரலைன்னா பரவாயில்ல, எத்தனை வீடியோ பார்த்துருப்போம் பார்த்தீங்களா? கடைசியாக என்ன பார்த்தீங்கன்னா இந்த தொழில் வீடியோ போட்டது தான். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வியூஸ் வரே இல்லை. வாட்ச் அவர் 2300 வாட்ச் அவர் வந்திருக்குது. ஏன்னே தெரியல. 2300 வாட்ச் அவர் தான் கொடுத்துருக்குறீங்க. அப்படி ஏன் எங்களால் எங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி கொடுக்குறீங்கன்னு தெரில. நாங்கள் இதுக்கு மேலே எப்படி நாங்கள் வீடியோ போடுறதுன்னு தெரில. ஏதாவது தப்பு இருக்கா குறை இருக்கா அதை சொல்லுங்கள். அதை பற்றி தான் இன்றைக்கி ஒரு வீடியோ. ஓகே, 5 நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு செகண்ட் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு டக்குன்னு நீங்கள் போயிருங்க. ஓகே, அந்த ஒரு செகண்டு பார்த்தீங்கன்னா போதும், எங்கள் சேனல் ஒரு வியூஸ் ஆகிக்கும். ஓகே, தயவுசெய்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு வீடியோ கிடையாது. ஏன்னா வீடியோ போட்டாலும் மக்கள் பார்க்குறதும் கிடையாது. எதுக்கு சும்மா வீடியோ போடணுதா வீடியோவே போடல. பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நம்மளை பற்றி ஒரு சின்ன ஒரு அப்டேட் தான். என்னென்னா, நம்ம சேனலில் வந்து இனிமேல் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திங்கக்கிழமை 12 மணிக்கு, 12 மணிக்குள்ளே காலையில் ஒரு 8 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே உங்கள் வீடியோ வந்துடும் எப்பயுமே. திங்கக்கிழமை, அப்புறம் புதன்கிழமை, அப்புறம் வெள்ளிக்கிழமை, இந்த 3 நாள் தான் இனிமேல் நம்ம சேனலில் வீடியோ வரும். ஓகே, நம்ம சேனலில் இனிமேல் 3 நாள் தான் வீடியோ வரும். அது சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஓகே, என்னடா வீடியோ போட மாட்டேன்னு நினைப்பீங்க, அவங்களுக்காக ஒரு சின்ன ஒரு அப்டேட். ஓகே, ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இனிமேல் வாரத்தில் 3 நாள் வீடியோ வரும். 3 நாள் என்ன நாள்னால் திங்கக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. ஓகே, ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா சண்டே விளாக்குன்னு போட்டாலும் போடுவேன். முடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை என்ன நடக்குதோ, நம்ம வீட்டில் என்ன நடக்குதோ, முடிஞ்சால் உங்களுக்கு சண்டே விளாக் அது ஒரு சின்ன ஒரு வீடியோ மாதிரி போடுவேன். சின்னதோ லென்த்தோ உங்களுக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வீடியோ வரும். ஏதோ ஒரு நாள் தான் வரும், அதுக்காக ரெகுலராக வரும் சொல்ல முடியாது. முடிஞ்சால் வீடியோ போடுவேன் ஞாயிற்றுக்கிழமை, இல்லை போட மாட்டேன். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நம்ம சேனலில் வியூஸே வரமாட்டேது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சைடில் பார்த்துங்க, நம்ம சைடில் கொடுக்குறோம் பாருங்கள். இவர் ஃப்ரெண்ட்ஸ், நான் சைடில் கொடுக்குறேன் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். அப்புறம் இங்கே பாருங்கள், பார்த்துங்க. இந்த வீடியோவுக்கு, இந்த வீடியோவுக்கு, அப்புறம் இந்த வீடியோவுக்கு, இந்த வீடியோவுக்கு எந்த வீடியோ வாட்ச் அவரே வரமாட்டேங்குது. ஏன்னே தெரியல. எத்தனை பேர் வீடியோ பார்ப்பாங்க, நம்ம வீடியோனா நிறைய பேர் பார்ப்பாங்க, ஏன்னே தெரியல. இத்தனைக்கும் நாங்கள் நல்ல நல்ல வீடியோ தான் போட்டிருக்கோம் பாருங்கள். களி வீடியோ போட்டிருக்கிறோம், பெங்களூர் ஃபேமஸ் களி வீடியோ, அப்புறம் நண்டு ரசம், அப்புறம் பாருங்கள் எத்தனை வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். பழைய இரும்பு வியாபாரம் பார்த்து போட்டது வந்து ஒரு 150 பேர் பார்த்துருக்குறீங்க. ஆனால் அந்த மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பழைய பொருட்களை பற்றி போட்டால் தான் பார்க்குறீங்க, தொழில் வீடியோ போட்டால் தான் பார்க்குறீங்க. ஆனால் நிறைய பேர் முதல் மாதிரி ஏன் பார்க்க மாட்டேங்கன்னு எனக்கு தெரியல, என்ன பிரச்சனை ஏன்னு தெரியல. இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தயவுசெய்து உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், நம்ம சேனலில் ஏதாவது உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா எங்கள் சேனலை மாற்றிக்கிற மாதிரி எங்கள் மேலே ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னு தெரிஞ்சதுன்னா சொல்லலாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை எப்படிலாம் டெவலப் பண்ணணும், எப்படி பண்ணணும், ஏது பண்ணணும், நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோ போடணும் எல்லாம் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் வீடியோ போடலாம். அது போட்டு நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டீங்க. ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை பற்றி முதல்ல கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் போட்டி வீடியோ போட்ட ஒரு நாள் அதுக்கு வியூஸ் வரல. நம்ம வாழ்க்கை வரலாறு வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, லைவ்லேயும் சரி நான் எல்லாத்துலேயும் கேட்குறாங்க. நம்ம வாழ்க்கை வரலாறு பற்றி கேட்குறாங்க. அதை நான் ஒரு நாள் சொல்கிறேன். அதை பற்றி வீடியோ போடலாமா, என் வாழ்க்கை வரலாறு பற்றி வீடியோ போடலாமா, அதையும் கமெண்டில் படித்து சொல்லுங்கள். ஓகே, முதல்ல இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு என்ன ஏதுங்கிறது நீங்கள் சொல்லுங்கள். இல்லை எங்கள் சேனலில் என்ன பண்ணுறது, நாங்கள் இருக்கவா போகவா, நீங்களே சொல்லுங்கள். நாங்கள் சேனல்லையே இருக்கவா, இந்த சேனல் நடத்தவா இல்லை நடத்த வேண்டாமா, அது உங்கள் கையில் தான் இருக்குது. யோசனை பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்படியே எங்களுக்கு வியூஸ் போயிட்டு இருந்ததுன்னா எங்களுக்கு என்ன பண்ணுறது தெரில ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறதே எங்களுக்கு தெரியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே வாட்ச் அவர் கொண்டு வந்திருக்கணும். 4000 வாட்ச் அவர் வேணும். ஒரு வருஷத்துக்குள்ளே 4000 வாட்ச் அவர் கொண்டு வந்திருக்கணும். 4000 வாட்ச் அவர் கொண்டு வர முடியல. எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போன்னு பார்த்தீங்க தெரியும். நம்ம சேனலில் பாருங்கள், லிஸ்ட்டு காட்டுற பாருங்கள், எத்தனை வீடியோ தெரியுங்களா, எத்தனை கஷ்டப்பட்டு எவ்வளோ வீடியோ போட்டு உங்களுக்காக மெனக்கெடுத்து வீடியோ போடுறது பார்த்தீங்களா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெளியே போய் வீடியோ எடுத்து போடுறது கூட ஈஸியாக போட்டுடலாம். எங்கேயாவது வெளியே போய் எடுத்து போடுறது ஈஸியாக போட்டுடலாம், நம்மளுக்கு அதெல்லாம் ஈஸியாக போட்டுடலாம். ஆனால் வீட்டில் அன்னன்னைக்கு நடக்கிறது, தொழிலில் நடக்கிறது, அப்புறம் சமைக்கிறதுலேருந்து எல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வீடியோ போடுறோம். பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணியாக இருக்கட்டும், சமையல் செய்கிறது எதாக இருக்கட்டும், அப்போ கூட பார்த்தீங்கன்னா எனக்கு ஒய்ஃபுக்கு சண்டை, ஏகப்பட்ட சண்டை வந்துடும். அடிதடி அளவுக்குலாம் போயிடும். அந்த அளவுலாம் பிரச்சனையாக இருக்குது. இருந்தாலும் அவ்வளோலாம் மேனேஜ் பண்ணிவிட்டு உங்களுக்காக வீடியோலாம் எடுத்து போடுறோம், கஷ்டப்பட்டு போடுறோம். ஏன் எங்கள் சேனலை பார்க்க மாட்டேங்கன்னு தெரில. அது எதனால் ஏங்கிறது கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நான் இப்போ போடுற வீடியோ கூட பார்த்தீங்கன்னா வியூஸ் போகுமான்னு தெரியல, என்னென்னு தெரியல. இருந்தாலும் உங்கள் சேனலை விட்டு நாங்கள் போகணுமா வேண்டாமா, அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகே, அதனால் தயவுசெய்து நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வியூஸ் வரலைன்னா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் என்ன பண்ணுறது? சும்மா தேவையில்லாமல் எதுக்கு வீடியோ போடணும்? பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வரலைன்னா பரவாயில்ல, சரி ரெண்டு வீடியோவுக்கு வரலைன்னா பரவாயில்ல, எத்தனை வீடியோ பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா? கடைசியாக என்ன பார்த்தீங்கன்னா இந்த தொழில் வீடியோ போட்டது தான். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வியூஸே காணும். நல்ல நல்ல வீடியோ தான் போட்டிருக்கிறோம். என்ன எதனால் ஆகுது அப்படி ஒன்றுமே எனக்கு புரியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன் இப்படி இப்போ வியூஸ் வரமாட்டேங்குது? எதனால்? எங்கள் வீடியோ பிடிக்கலையா என்ன ஏது? ஆனால் லைவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வராங்க. லைவ் போட்டால் ஏகப்பட்ட பேர் லைவில் வராங்க. அது ஏன் வரமாட்டேங்குது? அது ஏன் வரமாட்டேங்குது? அது ஏன் வரமாட்டேங்குது? நல்லா யூடியூப் தெரிஞ்சவங்க பற்றி தயவுசெய்து எங்களுக்கு சொல்லுங்கள். ஏன் அதனால் வரமாட்டேங்குது? எதனால் பிரச்சனை? செட்டிங்ஸ் ஏதாவது பிரச்சனையா என்ன ஏதுங்கிறது கொஞ்சம் சொல்லுங்கள். அதுதான் இன்றைக்கி ஒரு வீடியோ. இனிமேல் உங்களுக்கு வீடியோ வந்து ரெகுலராக வராது. இனிமேல் வாரத்தில் 3 நாள். ஓகே, திங்கட்கிழமை காலையில் 8 மணி இல்லைன்னா 9 மணிக்குள்ளே முடிஞ்சால் வீடியோ வந்துடும். பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை உங்களுக்கு 12 மணிக்கு, அப்புறம் சனிக்கிழமை திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு வீடியோ வரும். புதன்கிழமை உங்களுக்கு 12 மணிக்கு வீடியோ வந்துடும். வெள்ளிக்கிழமை உங்களுக்கு 12 மணிக்கு வீடியோ வந்துடும். நல்ல நல்ல வீடியோ கொடுக்க பார்க்குறேன். இனிமேல் ஒரு நாள் கேப் இருக்கிறனால உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பரான ஒரு வீடியோவை கொடுக்க பார்க்குறேன். முடிஞ்ச அளவு நல்ல வீடியோ கொடுக்க பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து எங்களை வந்து ஊக்கப்படுத்தினா நாங்கள் நல்லா வேறு வேறு இதுக்கெலாம் ஸ்டெப்புக்கெலாம் போக முடியும். நீ பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியெல்லாம் போய் வீடியோ எடுத்து போடலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம் நினச்சிட்டு இருக்கிறோம். நீங்கள் இப்படி வியூஸ் கொடுக்கலன்னா நாங்கள் என்ன பண்ணுறதுக்கு தெரில. ஆரம்பத்துலேருந்து கொடுத்த வியூஸ் கூட இப்போ கொடுக்க மாட்டேறீங்க, என்ன தெரில. எனக்கு நிறையா வியூஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் இப்போ ரீசெண்டாக தான் பார்க்க மாட்டேறீங்க, என்னன்னே புரியல. அது சரி ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி என்னங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறோம். இதுதான் இன்றைக்கி ஒரு வீடியோ. ஓகே, கரெக்டாக 12 மணிக்குள்ள வீடியோ வரும். சண்டே மட்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சண்டே வந்து உங்களுக்கு எந்த மாதிரி சமையல் செய்கிறோம், என்ன செய்கிறோம், கறியா கோழியா மட்டனா சிக்கனா எது எப்படிங்கிறது உங்களுக்கு சண்டே விழாக்க வந்துடும் பாருங்கள். முடிஞ்ச அளவு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் தான் நாங்கள் வாழ்கிறோம். நீங்கள் வந்து எங்களை சப்போர்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் எப்படியோ கொண்டு போயிடலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே எங்கள் சேனல் மானிட்டேஷன் பண்ணலான்னு பார்த்தா ஒரு வருஷம் ஆகி முடிச்சாச்சு. உன்னையும் வந்து எங்கள் சேனல் மானிட்டேஷன் பண்ணலான்னா வாட்ச் அவரே இல்லை. வாட்ச் அவர் 2300 வாட்ச் அவர் தான் வந்திருக்குது. ஏன்னே தெரியல. 2300 வாட்ச் அவர் தான் கொடுத்துருக்குறீங்க. அப்படி ஏன் எங்களால் எங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி கொடுக்குறீங்கன்னு தெரில. நாங்கள் இதுக்கு மேலே எப்படி நாங்கள் வீடியோ போடுறதுன்னு தெரில. ஏதாவது தப்பு இருக்கா குறை இருக்கா அதை சொல்லுங்கள்.
அதை பற்றி தான் இன்றைக்கி ஒரு வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, கண்டிப்பாக கொடுங்க. இனிமேல் ஒரு நாள் டு ஒரு நாள் தான் வீடியோ வரும். இப்போ போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வீடியோ. இப்போ போடுற வீடியோ வெள்ளிக்கிழமை வீடியோ. இனி சண்டே வந்து நான் சண்டே விலாக் போட்டாலும் போடுவேன். அப்படி சண்டே விலாக் போடலைன்னா உங்களுக்கு மண்டே உங்களுக்கு ஏதோ ஒரு வீடியோ வரும் பாருங்கள். அப்படி மண்டே அதுக்கப்புறம் புதன்கிழமை, புதன்கிழமைக்கு அடுத்தது உங்களுக்கு வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி வீடியோ வரும் பாருங்கள். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. அடிக்கடி பாருங்கள், நம்ம சேனலை பாருங்கள். எங்களை மேலும் மேலும் வளர்த்துங்க. உங்களால் நாங்கள் வளர்ந்தானா அது எங்களுக்கு பெருமை இல்லை, உங்களுக்கும் தான் அதில் பங்கு இருக்குது. ஏன்னா உங்களால் நாங்கள் வளர்கிறோம், அது உங்கள் கையில். உங்களால் முடிஞ்சால் எங்களுக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம். எங்களை சேனலை கொஞ்சம் பாருங்கள், ஓப்பன் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு செகண்ட் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு டக்குன்னு நீங்கள் போயிருங்க. ஓகே, அந்த ஒரு செகண்டு பார்த்தீங்கன்னா போதும், எங்கள் சேனல் ஒரு வியூஸ் ஆகிக்கும். ஓகே, தயவுசெய்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதான் இன்றைக்கி வீடியோ. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, bye.